அமிர்த பாரத் ரயில் நிலையம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எத்தனை ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன? Option A 28, option B 38, option C 15, option D 18. Amrit Bharat ரயில் நிலையம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எத்தனை ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் டி 18 ரயில் நிலையங்கள். இரண்டாவது கேள்வி, இந்திய பாதுகாப்பு அமைச்சக கணினிகளுக்கு உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட பிரத்யேக இயங்குதளம் எது? Option A Ganga, option B Samriddhi, option C Sindhu, option D Maya. இந்திய பாதுகாப்பு அமைச்சக கணினிகளுக்கு உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட பிரத்யேக இயங்குதளம் எது? சரியான விடை டி மாயா. மூன்றாவது கேள்வி, சுதந்திர தினத்தை ஒட்டி தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் விருதை வென்ற மாநகராட்சி எது? Option A Tambaram, option B Perundurai, option C Trichy, option D Dindigul. சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் விருதை வென்ற மாநகராட்சி எது? சரியான விடை ஆப்ஷன் சி திருச்சி. இன்னைக்கான கடைசி கேள்வி, தமிழக அரசின் 2023ஆம் ஆண்டுக்கான வீர தீர செயல் புரிந்தோருக்கான கல்பனா சாவ்லா விருது பெற்றவர் யார்? Option A Vasantha, option B Muthulakshmi, option C Na Muthamizh Selvi, option D Kandasamy. தமிழக அரசின் 2023ஆம் ஆண்டு வீர தீர செயல் புரிந்தோருக்கான கல்பனா சாவ்லா விருது பெற்றவர் யார்? சரியான பதில் நா முத்தமிழ்ச்செல்வி.